இந்த கொஸ்டின் பாருங்க. A மற்றும் B ஆகியோர் ஒரு வேலையை முறையை 25 மற்றும் 50 நாட்களில் முடிப்பர். அவர்கள் இருவரும் ஒன்றாக வேலை செய்தனர். சில நாட்கள் வேலை செய்த பிறகு A ஆனவர் சென்று விட்டார். மீதம் உள்ள வேலையை B ஆனவர் 10 நாளில் முடிக்கிறார் எனில் தொடங்கியிலிருந்து எத்தனை நாட்கள் பிறகு A வேலையை விட்டு சென்றார்? கண்டுபிடிக்கலாங்களா? அப்ப இது எப்படி கண்டுபிடிக்க போறோம்னா, B வந்து என்ன பண்றாரு, மீதி வேலையை 10 நாள்ல முடிக்கிறாரா? B வந்து என்ன பண்றாரு, மீதி வேலையை 10 நாள்ல முடிக்க. ஓகேவா? அவர் வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா B வந்து ஒரு வேலையை பார்த்து முடிக்கணும் அப்படின்னா ஒரு முழு வேலையை முடிக்க 50 நாள் ஆகும். ஆனால் மீதி வேலையினால 10 நாள்ல முடிச்சாரு. கரெக்டுங்களா? அப்ப இங்க என்ன பண்ண போறோம், B எவ்வளவு 50 நாளா, இதை தலைகீழா ஃபர்ஸ்ட் போடுங்க, 1/50 இன்ட்டு இவர் எத்தனை நாள் தான் வேலை பார்த்தாரு, 10 நாள் தான் பார்த்து வேலை மீதி வேலையை முடிச்சாரா? அப்ப பியோட மதிப்பு மொத்தம் 50, அப்ப 1/50. இவர் மீதமுள்ள வேலை எத்தனை நாள் பார்த்தாரு, 10 நாள். அப்ப இன்ட்டு 10, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சாலும் வருது 1/5. அப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னா 5ல ஒரு பங்கு வேலையை தான் செஞ்சிருக்காரு. அந்த மீதமுள்ள வேலைன்னு சொல்றாங்களோ அதே எவ்வளோ, 5ல ஒரு பங்கு. அப்ப அவங்க இரண்டு பேரும் செய்தது எவ்வளவு வரும்? ஏன்னா பி செய்த மீதி வேலை தான் பார்த்தேன் 5ல ஒரு பங்கு செஞ்சிருந்தாங்கன்னா அப்ப 5ல 4 பங்கு ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சிருப்பாங்களா? 5ல 4 பங்கு ரெண்டு பேருமே சேர்ந்து செஞ்சிருப்பாங்க. யார் ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சிருப்பாங்க? ஏயும் பியும் சேர்ந்து செஞ்சிருப்பாங்க. அப்ப ஏ பிளஸ் பி எப்படி கண்டுபிடிப்போம்? ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கும், 25 இன்ட்டு 50 வகுத்தல், அடுத்து ரெண்டுமே கூட்டுவோம், கூட்டினாலும் வரும் 75. இப்போ அடிச்சோம்னா ஒரு இருபத்தஞ்சு 65, மூணு இருபத்தஞ்சா 75, ஓரஞ்சு அஞ்சு பத்தஞ்சா 50. அப்போ நாலு பத்தா 40 வகுத்தல் 3. அப்போ நாற்பதுல பதிமூணு மூணா 39, மீதி 1 வகுத்தல் 3. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள் செஞ்சிருப்பாங்க, 13 1/3 நாட்கள் செஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் ஏ வந்து வேலையை விட்டு போயிருப்பாரு. அப்ப 13 1/3 நாட்கள் என்ன பண்ணிருப்பாங்க, சேர்ந்து செஞ்சிருப்பாங்க. ஆன்சர் அது ஆப்ஷன் சி.